மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. 60,000க்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், 500க்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
சற்று முன் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஈரான்ல இருந்து சீறி பாஞ்சு இருக்கக்கூடிய 20க்கும் மேற்பட்ட மிசைல்ஸ் Israel உடைய பல நகரங்கள்ல ஒட்டுமொத்தமா உருக்குலைக்கக்கூடிய ஒரு சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கு. Israel ஒட்டுமொத்த Israel முழுக்கவே அலாரம் சத்தங்கள், அந்த சைரன் சத்தங்கள் மிகப்பெரிய அளவுல ஒலிக்கக்கூடிய காட்சிகளை பார்க்க முடியுது. இது Israel ல இருக்க ஊடகங்களை உறுதி செய்யறாங்க. குறிப்பா Israel ல இருக்கக்கூடிய பிரபலமான ஊடகமா இருக்கக்கூடிய எடியோத் அஹர்னோத் அவங்க IDF கருத்தை செய்யறாங்க. Israel உடைய ராணுவத்துடைய கருத்தை பதிவு செஞ்சு இது எங்கெல்லாம் இந்த தாக்குதல் நடந்திருக்கு, 20க்கும் மேற்பட்ட மிசைல் அட்டாக்கு, இது எங்கெல்லாம் இந்த தாக்குதல் நடந்திருக்குன்னா வடக்குல ஹைஃபால இருந்து, ஹைஃபா வடக்குல இருந்து தெற்குல இருக்கக்கூடிய பீர்ஷபா வரைக்கும் எல்லா இடங்கள்லயுமே சைரன் சத்தங்கள் ஒலிச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய கருத்தை Israel ராணுவ வீரர்களே இந்த கருத்தை பதிவு செய்யறாங்க. இப்போ Israel ஓட நிலைமை இப்போதைக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு பக்கம் சைரன் சத்தங்கள், இந்த பக்கம் சைரன் சத்தங்கள், இந்த பக்கம் ஆம்புலன்ஸுடைய சத்தங்கள், இந்த பக்கம் ஃபயர் இன்ஜினுடைய சத்தங்கள், எல்லா பக்கமும் ஒயம் ஒயம் ஒயன் அந்த சவுண்டு இருக்கக்கூடிய நேரத்துல இப்ப அந்த மக்களே ஒரு பக்கம் குழம்பி போய் நிக்கிறாங்க. இது சைரனுடைய சத்தமா, இல்ல ஆம்புலன்ஸுடைய சத்தமா, இல்ல ஃபயர் இன்ஜினுடைய சத்தமா? ஏன்னா எல்லா இடங்களும் தீரால பத்தி எரிஞ்சிட்டு கிடக்குது. அப்போ ஃபயர் இன்ஜின் ஒரு பக்கம், ஆம்புலன்ஸ் ஒரு பக்கம், மீட்பு படை ஒரு பக்கம், இதுக்கு நடுவுல இங்க Israel ல இருந்து மிசைல் வருதுன்னு சொல்லி அலாரம், அதை எச்சரிக்கக்கூடிய அந்த சைரன் சத்தங்கள் ஒரு பக்கம். இதுல எந்த சத்தங்களும் தெரியாத அளவுக்கு மக்கள் குழம்பி போயிருக்கிறாங்க. இந்த சைரன் சத்தங்கள் ஒயன் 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 அந்த சத்தங்க அடிக்கும் போது இங்க பல பேருக்கு gaza வுடைய ஞாபகங்கள் வருது. அட பாவீங்களா, இப்படிதானடா அந்த gaza வுடைய மக்கள் அழுதுட்டு இருந்தாங்க, நாங்க அழுகுறோம், எங்க கண்ணீர் உலகத்துக்கு யாருக்குமே கேட்கலையா, அரபு நாடுகளே எங்களுடைய அழுகுரல் உங்களுக்கு கேட்கலையான்னு சொல்லி எல்லா நாடுகளையுமே கூப்பிட்டு கூப்பிட்டு உலக தலைவர்கள் அனைவரையுமே கூப்பிட்டு எங்களுடைய அழுகுரல் உங்களுக்கு கேட்கலையான்னு சொல்லி அந்த மக்கள் அழுதுட்டு இருந்தாங்கல்ல, அந்த அழுகையோட சத்தங்கள் தான் இந்த சைரன் சத்தங்களை பார்க்கும்போது நமக்கு ஞாபகம் வருது. அந்த அளவுக்கு ஒரு கடுமையான சேதங்களை இப்ப Israel சந்திச்சுக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு காலையில Iran நடத்தக்கூடிய அந்த தாக்குதல்களால Israel உடைய பல பில்டிங்குகள் பத்தி எரியுது. கரெக்டா காலையில ஒரு 3 மணி 4 மணி இருக்கும் அதிகாலையில நடத்தப்பட்ட அந்த தாக்குதல்ல Israel உடைய பல கட்டடங்கள் அப்படியே பத்திக்கிட்டு, கட்டடங்களோட டாப் பகுதிகள், அந்த மேல் பகுதிகள் பெரிய அளவுல தீயில எரிஞ்சுக்கிட்டு தீயணைப்பு படை அவ்வளவு மேல போய் தீ அணைக்கிறதுக்கே கஷ்டப்படுறாங்க. அந்த அளவுக்கு ஒட்டுமொத்தமா கொழுந்து விட்டு எரியக்கூடிய காட்சிகளை பார்க்க முடியுது. இதெல்லாம் Israel உடைய ஹோலோனுடைய பகுதிகள், அந்த இடங்கள்லயுமே பெரிய அளவுல கட்டடங்கள் பற்றி எரியக்கூடிய காட்சிகள். இப்போ Israel ஓட நிலைமை எந்த மாதிரி ஆயிப்போச்சுன்னா, இரவு முழுக்க ஈரானுடைய தாக்குதல் நடக்குது. கரெக்டா அந்த நைட்டு 12 மணிக்கு மேல ஈரானுடைய தாக்குதல்கள் பல இடங்கள்ல பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. மிகப்பெரிய அளவுல சேதங்களை சந்திச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
பகல்ல அவங்களோட மீட்பு பணிகள் நடக்குது. ஏன்னா காலையில ஒரு 9-10 மணி வரைக்கும் Israel அடிக்கிறாங்க, சில நேரம் மதியானம் வரைக்கும் அடிக்கிறாங்க. அதுக்கு பிறகு அந்த பாதிக்கப்பட்ட இடங்களை Israel உடைய மீட்பு படைகள் போய் மீட்கக்கூடிய வேலைகளை ஈடுபடுறாங்க. அப்படி மீட்பு படைகள் போகும்போது அங்க சில புல்டோசர்களை நம்மளால பார்க்க முடியுது. ஏன்னா பில்டிங் இனிமே அந்த பில்டிங் ஒன்னுத்துக்கும் ஒப்பராது அப்படிங்கும்போது புல்டோசரை வச்சு அந்த மீதி உருக்குலைஞ்சு போயிருக்கக்கூடிய மீதி பில்டிங்களையும் அந்த புல்டோசரை இடிச்சுக்கிட்டு வரக்கூடிய வேலைகளை ஈடுபடுறாங்க. இந்த புல்டோசரை பார்க்கும்போது தான் இந்த இஸ்ரேலிய பாவிகள் எவ்வளவு அராஜகம் பண்ணீங்கடா, இந்த புல்டோசரை வச்சு எவ்வளவு பெரிய அராஜகம் பண்ணீங்கன்னு சொல்லி இன்னைக்கு மக்கள் எல்லாருமே பழைய விஷயங்களை யோசிச்சு பாக்குறாங்க. இந்த புல்டோசரை எடுத்துக்கிட்டு போய் தான் பலஸ்தீனுடைய பகுதிகள், gaza வுடைய பகுதிகள், வெஸ்ட் பேங்குடைய பகுதிகள், இந்த இடங்கள் எல்லாம் போய் இந்த புல்டோசரை வச்சு அவ்வளவு அராஜகம் பண்ணுவான். மக்கள் போய் ஒரு இடத்துல போய் ஒரு முகாமா தங்குவாங்க, அந்த முகாம்களை போய் புல்டோசரை வச்சு இடிச்சு நாசம் பண்ணுவான். வெஸ்ட் பேங்குடைய பகுதிகளில் ரோடு நல்லா இருக்கும், மக்களோட பயன்பாடுக்கு நல்லா இருக்கும் ரோடு. அந்த ரோடை கொண்டு போய் இந்த புல்டோசரா நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய மோடி பயன்படுத்தக்கூடிய, யோகி ஆதித்யநாத் பயன்படுத்தக்கூடிய புல்டோசர் கிடையாது. அது ரொம்ப புல்டோசர் பார்க்கும்போது அவ்வளவு கொடூரமா இருக்கும். அந்த புல்டோசர்களை வச்சு நல்லா இருக்கிற ரோடு எல்லாமே நோண்டி போட்டு குடஞ்சி ஒட்டுமொத்தமா நாசம் பண்ணிடுவான் அந்த ரோடை. இப்படி ரோடுகளை நாசம் பண்றதால gaza வுல மக்கள் பாதிக்கப்பட்டா அவங்கள அவசரத்துக்கு ஆம்புலன்ஸ்ல எடுத்துக்கிட்டு ஹாஸ்பிட்டல் கூட்டு போக முடியாது. அதுக்காகவே திட்டம் போட்டு ரோடை போட்டு நாசம் பண்ணுவான். மக்களோட பயன்பாடுக்காக மரங்கள் இருக்கும், நிழலுக்காக மரங்கள் இருக்கும். அந்த மரங்கள் எல்லாம் அடிச்சு நாசம் போடுவான். இஸ்லாத்துல ஒரு சட்டமே இருக்குது, நீங்க போர்ல வெற்றி அடைஞ்சாலும் அந்த வெற்றியை கொண்டாடக்கூடிய விதத்துல கூட பொதுமக்கள் பயன்பாடு இருக்கக்கூடிய மரங்கள் வெட்டக்கூடாது, பொதுமக்கள் பயன்படுத்தக்கூடிய நீர்நிலைகள் நாசப்படுத்தக்கூடாது, அவங்களுடைய மத குருமார்கள் மேல கை வைக்க கூடாதுன்னு சொல்லி ஒரு போருக்கே ஒரு சட்டம் இருக்கு. ஆனா அந்த பாவிங்க மரத்தெல்லாம் இடிச்சு நாசம் பண்ணுவான். மக்கள் பயன்பாடு இருக்கக்கூடிய இபி டிரான்ஸ்ஃபார்ம், அந்த டிரான்ஸ்ஃபார்ம் புல்டோசர் அடிச்சு இடிச்சு நாசப்படுத்துவான். அவங்களுக்கு கரண்ட் வரக்கூடாது, இதை சரி பண்றதுக்கே பல வாரங்கள் ஆகணும், அந்த அளவுக்கு கரண்ட் இல்லாம அவங்க கஷ்டப்படணும்னு சொல்லி இவ்வளோ வெறியாட்டங்களோட இந்த புல்டோசரை பயன்படுத்தின Israel இன்னைக்கு அதே புல்டோசரை வச்சு தன்னுடைய சொந்த கட்டடங்களை இன்னைக்கு இடிச்சிட்டு இருக்கிறான். iran அடிச்சு காலி பண்ணிருச்சு, மீதி கொஞ்ச நஞ்சம் தான் மிச்சம் இருக்குது. அந்த கொஞ்ச நஞ்சமும் எங்க இருந்து இடிஞ்சு திரும்ப விழுந்துருமோன்றதுக்காக இவனே புல்டோசரை வச்சு இடிக்கக்கூடிய அளவுக்கு தான் இன்னைக்கு iran சரியான ஒரு பதிலடி. இதே தான் இன்னைக்கு gaza ல பண்ணிட்டு இருந்த. இந்த நேரத்துல சில வீடியோக்கள் நமக்கு ஞாபகம் வருது. சில வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சின்ன புள்ள, gaza வுல இருக்கக்கூடிய சின்ன புள்ள Israel ஐ நோக்கி ஒரு சவால் விட்டுச்சு. அந்த புள்ள, அட பாவீங்களா, எங்களை அடிச்சு நாசம் படுத்துறீங்களே, எங்களுடைய கண்ணீரை வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்களே, ஒரு நாள் திருப்பி அடிக்கிற காலம் வரும்டா உங்களை, ஒரு நாள் உங்களுக்கு திருப்பி அடிக்கிற காலம் வரும், அன்னைக்கு எங்களோட வழி என்னன்னு உங்களுக்கு தெரியும்டா பாவிகளா, ஒரு நாள் உங்களை நாங்க வெற்றி அடைஞ்சே தீருவோம் அப்படின்னு சொல்லி ஒரு பச்சை புள்ள, ஒரு 10 வயசு புள்ள ஒரு அவ்வளவு ஆக்ரோஷமா கோபமா பேசக்கூடிய வீடியோ நம்ம எல்லாருமே பார்த்திருப்போம். கண்டிப்பா நம்ம எல்லாரும் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் அதை வச்சிருந்திருப்போம். அந்த புள்ளையோட செய்தி தான் இன்னைக்கு ஞாபகம் வருது. என்னெல்லாம் gaza மக்கள் கஷ்டங்களை அனுபவிச்சாங்களோ அதே கஷ்டங்களை இன்னைக்கு Israel அனுபவிக்கிறான் பாருங்க. அதனால இதை பார்த்து பல பேருக்கு இரக்கமே வருதுல. பொதுமக்கள் பாதிக்கப்படுறது யாருக்குமே விருப்பம் இல்ல. ஆனா Israel பாதிக்கப்படும் போது, நெத்தன்யா பாதிக்கப்படும் போது இன்னைக்கு உலகமே அதை கொண்டாடக்கூடிய நிலைமைக்கு வந்திருக்கிறாங்க. சரி, இப்ப புல்டோசரை வச்சு Israel இடிச்சுக்கிறாங்களா? இந்த பாதிப்பெல்லாம் பாக்குறதுக்காக நெதன்யா இப்ப களத்துக்கு வராரு. களத்துக்கு வந்து எந்த அளவுக்கு நம்ம அடி வாங்கியிருக்கிறோம், எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு. ஏன்னா இத்தனை நாளா சர்வதேச ஊடகங்கள்ல விவாதிக்கப்பட்ட ஒரு விஷயம், இந்த அளவுக்கு iran தாக்குதல் நடத்துறாங்க, நெதன்யா எங்க போனாரு, வெளிநாடு எங்க தப்பிச்சு போயிட்டாரா, பதுங்குகுழியில போய் தஞ்சம் அடைஞ்சிட்டாரான்னு ஒரு கேள்வி எழுந்துட்டே இருந்தது. அந்த கேள்விக்கெல்லாம் பதில் சொல்ற மாதிரி இப்ப நெதன்யா களத்துக்கு வந்திருக்கிறாரு.
எங்கெல்லாம் Israel எந்த அளவுக்கு பாதிப்புகளை சந்திச்சுன்னு சொல்லி களத்துல வேடிக்கை பார்க்கறதுக்காக Israel ஒரு கருப்பு சட்டையை போட்டுக்கிட்டு களத்துக்கு வந்து எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி அதை பார்க்கும் போதே நெதன்யா மூஞ்சில அவ்வளவு வாடி போய் கிடக்குது. ஒரு நேரம் gaza வை அழிக்கும் போது இப்படிதான் நெதன்யா போய் வேடிக்கை பார்த்தாரு. Israel உடைய ராணுவ வீரர்கள் அங்க gaza வோட எல்லையில போய் நின்றுட்டு இருந்தாங்க, உள்ள போறதுக்காக காத்திருந்தாங்க. அப்ப நெதன்யா அந்த களத்துக்கு வந்து அவங்களுக்குலாம் ஒரு ஆக்ரோஷ பேச்சு நடத்தி அன்னைக்கு முகத்துல அவ்வளவு சந்தோஷம், அவ்வளவு ஆக்ரோஷங்கள் இருந்தது. இன்னைக்கு களத்துக்கு நெதன்யா வரும்போது iran அடிச்சிருக்கக்கூடிய இந்த அடியை பார்த்துட்டு நெதன்யா முகம் செத்து போச்சு. அந்த அளவுக்கு ஒரு சோகத்தோட அந்த இடத்துல அவர் நின்று பேட்டி கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் தன்னுடைய இயலாமை அந்த இடத்துல நெதன்யா வெளிப்படுத்துறாரு. கிட்டத்தட்ட நெதன்யா அந்த இடத்துல தன்னோட தோல்வியை ஒப்புக்கொண்டார் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அங்க நெதன்யா பயன்படுத்தக்கூடிய வார்த்தை என்னன்னா, ஹிட்லர் எப்பேற்பட்ட ஒரு காரியத்தை செஞ்சாரோ அதே காரியத்தை தான் இன்னைக்கு கமேனி செஞ்சிட்டு இருக்கிறாரு அப்படின்ற ஒரு வாசகத்தை நெதன்யா சொல்றாரு. இவ்வளவு நாளா எங்களை யாருமே தொட முடியாது, வான் கண்ட்ரோல் எங்க கண்ட்ரோல்ல இருக்குது, எல்லாமே நாங்க வச்சிருக்கிறோம்னு சொன்ன நெதன்யா முதல் முறையா கமேனி ஹிட்லர் மாதிரி செயல்படுறாரு அப்படிங்கிறாரு. ஏன்னா ஹிட்லர் இது மாதிரிதான் யூதர்களை கொன்று குவிச்சாரு. 60 லட்சம் யூதர்களுக்கு மேல கொன்று குவிச்சதா வரலாறுகள் நம்ம படிச்சிருப்போம் இல்லையா? அப்ப யூதர்களை கொன்று குவிச்ச ஹிட்லர் மாதிரி இன்னைக்கு Israel ஐ நோக்கி கமேனி தாக்குதல் நடத்துறாரு அப்படின்ற தன்னோட இயலாமைய, ஒரு தோல்வி இந்த இடத்துல ஒத்துக்கிட்டாரு. இதெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு ஹிட்லர் எப்படி ஒரு சர்வாதிகார ஆட்டம் ஆடினாரோ அந்த அந்த ஹிட்லரே மிஞ்சிட்டாரு அப்படின்னு சொல்ல ஒரு வார்த்தை. இந்த ஹிட்லரே மிஞ்சிட்டாருன்னு சொல்லும் போதுதான் அப்ப ஹிட்லர் அடிச்ச அடியை விட மிகப்பெரிய ஒரு அடி நீங்க வாங்கிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிறத இன்னைக்கு ஓப்பனாவே ஒத்துக்கிட்டாரு நெதன்யா. அதுக்கப்புறமா சொல்றாரு, நெதன்யா சொல்றாரு, கமேனியை வந்து 80% ஈரானிய மக்களை ஏத்துக்கிறது கிடையாது, கமேனியை வந்து iran மக்களை வெறுத்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அடுத்து தன்னுடைய அவதூறு கருத்துக்களை, ஏன்னா இவங்களுக்கு எப்ப இயலாமை வருதோ அப்பெல்லாம் அவதூறு கருத்துக்களை அள்ளி வீசுவாங்க. ஆனா ஈரான்ல கமேனியை அந்த அளவுக்கு அவங்களுடைய ஒரு சுப்ரீம் லீடருங்கிறத அவ்வளோ ஒரு நேசத்திற்குரிய நபரா பாக்குறாங்க ஈரானுடைய மக்கள். நீங்க அடிங்க, இதனால எங்களுக்கு ஏதாவது திரும்பி பாதிப்பு ஏற்பட்டாலும் அதை நாங்க பொறுத்துக்க நாங்க தயாரா இருக்கோம்னு சொல்லி ஈரானுடைய மக்கள் அவ்வளோ பொறுமையா இருக்கிறாங்க. அயத்துல்லா அலி கமேனிக்கு மேல அவ்வளவு பாசம் வச்சிருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்க முடியுது. அவர் ஒரு மசூதியில தொழுகிறாரு, அங்க சின்ன சின்ன பிள்ளைகள், அந்த அழகான குழந்தைகள் அவரை வந்து அவ்வளவு பாசமா வந்து பார்த்துக்கிட்டு ஒரு தாத்தாவுக்கு மேல மிகப்பெரிய ஒரு மரியாதை கொடுக்குறாங்க. அவர் கையில முத்தம் கொடுத்துக்கிட்டு, அவரோட ஒரு கை செயல்படாது, அங்க அந்த கையில போய் அந்த பிள்ளைங்க போய் முத்தம் கொடுத்துக்கிட்டு தங்களுடைய ஒரு ஹீரோவாவே அவரை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி மரியாதை கொடுக்கக்கூடிய ஒரு நபர். ஆனா நெதன்யா என்ன அவதூறு பரப்புறாருன்னா, ஈரானுடைய மக்கள் 80% மக்கள் கமேனியை எதிர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இப்படி எல்லாம் அவதூறு கருத்துக்களை நெதன்யா, ஏன்னா பயம் வந்துருச்சு, அவ்வளவுதான் நம்ம காலி அப்படிங்கிற அந்த நினைப்புனால இப்போ அவதூறு கருத்துக்களை பரப்ப ஆரம்பிச்சுக்கிட்டாரு. ஈரான்ல ஆட்சி மாற்றத்துக்கான ஏற்பாடுகள் நாங்க செஞ்சுட்டு இருக்கோம், ஈரான்ல ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டா மட்டும்தான் நாங்க வந்து இந்த போர் ஒரு முடிவுக்கு வரோம் அப்படின்னு சொல்லி திரும்ப அடுத்த கட்ட, முதல் உன் ஆட்சியே இங்க நிலைக்குமாங்கிறது தெரியல, ஒவ்வொரு சனிக்கிழமையும் உனக்கு எதிராக பிணை கைதிகள், ஹமாஸ் கையில இருக்கக்கூடிய பிணை கைதிகளை சீக்கிரம் மீட்டு கொண்டு வா, உன்னோட இயலாமையை தூக்கி போடு அப்படின்னு சொல்லி அங்க இஸ்ரேலிய மக்கள் போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்த தேர்தலில் நின்னா நெத்தன்யாவுக்கு டெபாசிட் கூட கிடைக்காதுங்கிறது அங்க கள நிலவரம். இப்ப iran அடிச்ச அடியால நெத்தன்யாவோட ஒட்டுமொத்த மார்க்கெட்டுமே அங்க காலி. அப்ப இப்படிப்பட்ட நேரத்துல இவரு போய் ஈரான்ல போய் ஆட்சி மாற்றத்தை கொண்டு வர போறாராம். இந்த அளவுக்கு தன்னோட இயலாமைய, ஹிட்லர் அடிச்ச அடியை விட கமேனி மோசமா எங்களை அடிச்சுக்கிட்டு இருக்காருன்னு சொல்லி தன்னோட தோல்வியை இந்த இடத்துல நெத்தன்யா ஒத்துக்கிட்டு இருக்கிறாரு. இது எல்லாம் நடந்துட்டு இருக்கும் போது இப்படி எல்லாம் நெத்தன்யா பிரஸ் மீட் கொடுக்கக்கூடிய நேரத்துல பின்னாடி ஒரு அடி அடிக்குது. அங்க ஏற்கனவே iran நைட் அடிச்ச அடியால ஒரு கட்டடம் பத பத அங்க இடிஞ்சு உழுவுது. உடனே நெதன்யா பதறாரு, என்னாச்சு பின்னாடி என்னாச்சு, நம்மள ஏதாவது ஆயிருமோ அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பதறக்கூடிய ஒரு காட்சியில தான் பார்க்க முடியுது. ஈரானுடைய மக்கள் களத்துல இவ்வளவு பாதிப்பு வந்தாலும் ஈரானுடைய மக்கள் களத்துல ஸ்ட்ராங்கா நிக்கிறாங்க. ஆனா நெதன்யா இவ்வளவு செக்யூரிட்டி பாதுகாப்போட இந்த அளவுக்கு உச்சபட்ச பாதுகாப்போட வரும்போதும் நெதன்யா பதறக்கூடிய காட்சிகள் தான் அங்க களத்துல இருந்து பார்க்க முடியுது. சரி, இப்ப ஈரான்ல இருந்து வந்திருக்கக்கூடிய செய்தி என்னன்னா, இப்ப இன்னைக்கு காலையில மட்டுமே 20க்கும் மேற்பட்ட மிசைல்ஸ் அடிச்சு மிகப்பெரிய ஒரு சேதங்களை ஏற்படுத்தி இருக்காங்க. அதுக்கு அவங்க பயன்படுத்தின ஆயுதங்கள் IRGC சார்பில் இப்ப சொல்றது என்னன்னா, ஷஹீத் 136 இந்த ஆயுதத்தை தான் இன்னைக்கு பயன்படுத்தி இருக்கிறோம்னு சொல்லி ஒவ்வொரு நாளைக்குமே ஒரு வகையான ஆயுதங்கள் மூலியமா தரமான பதிலடி கொடுத்துட்டு இருக்காங்க. இது எல்லாமே நாங்க வெறும் 5% ஆயுதங்கள் தான் இப்ப வெளியில எடுத்திருக்கோம், இன்னும் 95% ஆயுதங்கள் இருக்கு, பொறுமையா கொஞ்சம் கொஞ்சமா அடிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியான iran ராணுவம் சார்பில் இருந்து இந்த தகவல்களை சொல்றாங்க. குறிப்பா Israel ல இருக்கக்கூடிய முக்கியமான ஏரோஸ்பேஸ், அந்த ஏரோஸ்பேஸ் இருக்கக்கூடிய பகுதிகள், இந்த ஹோலானுடைய பகுதிகள், ஹைஃபாவுடைய பகுதிகள் எல்லாமே இந்த ஏரோஸ்பேஸ் இருக்கக்கூடிய இடங்கள் அடிச்சிருக்கிறோம். ஏன் அந்த ஏரோஸ்பேஸ்னா, இந்த ஏரோஸ்பேஸ் சுத்தி தான் பல வகையான அவங்களோட ஃபேக்டரிஸ் இருக்குது. Israel ஓட முக்கியமான தொழிற்சாலைகள் அந்த இடத்துல இருக்கு, முக்கியமான குடோன்ஸ் அந்த இடத்துல இருக்கு, கிடங்குகள் அந்த இடத்துல இருக்குது. பாதுகாப்பு சம்பந்தமா, ஆராய்ச்சி சம்பந்தமா Israel என்னென்ன கட்டமைப்பு வச்சிருக்காங்களோ அது எல்லாமே நாங்க துல்லியமா தாக்குதல் நடத்திருக்கோம்னு சொல்லி IRGC சார்பில் இருந்து இன்னைக்கு காலையில அந்த தகவல்களை சொல்றாங்க. இப்ப Israel ல இருக்கக்கூடிய கள நிலவரம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, Israel ல இருந்து பல பேர் காலி பண்ணிட்டு பாதுகாப்பான இடங்களுக்கு போறாங்க. ஏன்னா டெல் அவிவ் இப்போ ஒரு பாதுகாப்பற்ற ஒரு சூழல் ஏற்பட்டுச்சு. அப்போ டெல் அவிவ்ல இருக்கக்கூடிய மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு போறாங்க. Israel ஐ சுத்தி பார்க்க வந்த சுற்றுலா பயணிகள், இந்த சுற்றுலா பயணிகள் வேற வெளிநாடுகள்ல இருந்து, இப்ப நம்ம மற்ற மற்ற நாடுகள்ல இருந்து வந்தவங்க கிடையாது, இவங்கெல்லாம் யூதர்கள், அதாவது யூத கலாச்சாரத்தை கத்துக்கிறதுக்காக வந்திருக்கக்கூடிய யூதர்கள், பிரைட் பார்ட்டிசிபென்ட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய யூதர்கள் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இவங்க எப்படின்னா பல்வேறுபட்ட நாடுகள்ல இந்த யூதர்கள் இருப்பாங்க. இவங்கெல்லாம் இளம் யூதர்கள். பிரைட் பார்ட்டிசிபென்ட் அப்படிங்கிறது ஒரு 18 வயசுல இருந்து 30 வயசுக்குள்ள இருக்கக்கூடிய இளைஞர்கள். இவங்கெல்லாம் யூதர்கள். இந்த யூதர்கள் என்ன செய்வாங்கன்னா, Israel உக்கு வந்து கல்வி கத்துக்கிறதுக்காக வருவாங்க. இந்த யூதர்களுடைய கலாச்சாரம் எப்பேற்பட்டது, அவங்களுடைய பாரம்பரியம் எப்பேற்பட்டதுன்னு சொல்லி அந்த கல்வியை கத்துக்கிறதுக்காக பல்வேறுபட்ட நாடுகள்ல இருந்து ஸ்பான்சர் செய்யப்பட்டு இவங்க Israel உக்கு வருவாங்க, வந்து படிச்சுக்கிட்டு போவாங்க. அப்படி Israel உக்கு வந்திருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான யூதர்கள் இங்க Israel ல இருக்கிறாங்க. இதுல பெரும்பாலவங்க இப்ப கிளம்பி போயிருக்கிறவங்க எல்லாமே அமெரிக்காவை சேர்ந்தவங்க. அமெரிக்காவில இருந்து Israel உக்கு வந்தவங்க. இப்ப இவங்க இங்க இருக்க சேஃப் இல்ல. ஆல்ரெடி அமெரிக்கா ஒரு அறிவிப்பு கொடுத்து டெல் அவிவ்ல இருக்கக்கூடிய அமெரிக்க தூதரகம் அதே ஒட்டுமொத்தமா இழுத்து மூடிட்டாங்க. அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் உடனடியாக அமெரிக்கா கிளம்பி வந்திருக்குன்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா? அப்போ அதிகாரிகளுக்கு பாதுகாப்பு இல்லாத போது இவங்க சாதாரண சுற்றுலா பயணிகள் கல்வி கத்துக்கிறதுக்காக வந்தவங்க, இவங்களுமே உடனே வெளியில போகணும். இப்போ அங்க வான் எந்த ஒரு வான் சேவையுமே கிடையாது, பிளைட் மூலியமா வெளியில போக முடியாது. அப்போ கப்பல் வழியா தான் இவங்களை கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக Israel அரசு சார்பில் இருந்து ஒரு பஸ் ஏற்பாடு பண்ணி இந்த பஸ் மூலியமா அவங்கள பக்கத்துல இருக்கக்கூடிய அஷ்டோட் போர்ட், அங்க இருக்கக்கூடிய துறைமுகம், அந்த அஷ்டோட் போர்ட்டுக்கு இவங்களை கொண்டு போய் சேஃபா கொண்டு போய் விட்டுட்டு அங்கிருந்து ஒரு கப்பல்ல ஏத்தி, ஒரு பயணிகள் கப்பல், அந்த கப்பல்ல ஏத்தி பக்கத்துல இருக்கக்கூடிய சைப்ரஸ் நாடு, அந்த சைப்ரஸ் நாடுல கொண்டு போய் அங்கிருந்து அமெரிக்கா கொண்டு போறதுக்கான ஏற்பாடுகள் செய்யறாங்க. அப்ப Israel ஏ ஒரு பாதுகாப்பற்ற நகரம் அப்படின்ற ஒரு கண்ட்ரோல்ல கொண்டு வந்துட்டாங்க. இதை பார்க்கும்போது எனக்கு gaza வுடைய செய்தி ஞாபகத்து வருது. gaza வுல ஒட்டுமொத்தமா இந்த மாதிரி தான். gaza வுல எந்த ஒரு முன்னறிவிப்புமே இல்லாம அநியாயமா அந்த மக்களை கொத்து கொத்து குவிச்சாங்க. அப்போ அங்க இருக்கக்கூடிய மக்கள், மிச்ச உயிர் பழைச்ச மக்கள், குழந்தைங்களையும் புட்டிங்களையும் கூப்பிட்டுக்கிட்டு சேஃப் ஜோன் சில இடங்கள் இருக்கும், பாதுகாக்கப்பட்ட மண்டலம் அப்படின்னு சில இடங்கள் இருக்கும். அதெல்லாமே இந்த செஞ்சிலுவை இயக்கங்கள், இது மாதிரியான நிவாரண பணி செய்யக்கூடிய அமைப்புகள் இருக்காங்களே, இதெல்லாம் பாதுகாக்கப்பட்ட மண்டலம் சொல்லியிருக்கும். அந்த இடத்துல மக்கள் எப்படியோ கஷ்டப்பட்டு உயிரை கையில பிடிச்சி அந்த இடத்துல வந்துருவாங்க. ஆனா அந்த இடத்துல போய் தாக்குதல் நடத்துவான். கொஞ்சம் கூட மனசாட்சி மயிர அளவுக்கு கூட இல்லாம அந்த இடத்துல அவ்வளவு பெரிய தாக்குதல் நடத்தி அவ்வளவு பெரிய அராஜகம் செஞ்சான் பாருங்க. இன்னைக்கு அந்த Israel, குறிப்பா டெல் அவிவ், தலைநகர் டெல் அவிவ் ஒரு பாதுகாப்பே இல்லாத நகரம் அப்படின்னு சொல்லி அமெரிக்காவே அங்க இருக்கக்கூடிய மக்களை வெளியில தூக்கக்கூடிய அளவுக்கு இவ்வளவு பெரிய சேதங்களை இன்னைக்கு Israel சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க. இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பாக்குறதுக்கு மறக்காம Pettai Tv யை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.